ஏங்க அந்த பன்னெண்டாம் நம்பர் வீட்டுக்கு அந்த பால்காரர் வந்தார்ல, இங்கே ஐயா, அந்த ஐயா பெரியவர் இருக்கார்ல, அவர் என்ன சொன்னார் கேளுங்க.
ஆ. ஆமாம். ஆமாம். இந்த பால்காரர்கிட்டயா?
ஆமாம்,
பால்காரர்கிட்ட சொல்கிற அளவுக்கு விஷயம் ஆகி போச்சா?
ஏதோ அழுதுட்டு பேசியிருப்பாராட்டிருக்குது மனசு கஷ்டத்தில்.
அடாடா, அப்புறம் போய் பார்த்து வந்துடலாமே.
அதுதான் அதுதான் உடம்பு சரியில்லையாம்மா அந்த அம்மாவுக்கு, அந்த ஐயாவோட சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருக்காங்களாமா.
என்ன மாமா, என்ன பால்காரர் என்ன சொன்னார்? ஆ ஆ சரி. ஆ. ரொம்ப சீரியஸா?
ஆமாம், ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க.
அட பாவமே. ஆ ஆ ஆ ஆ
அப்படி போனால் நான் ஒருத்தன் தான் தனியாக இருப்பேன். இத்தனை நாள் வந்து அந்த மதில் செவுரு பக்கம் ஒரு ஜன்னலாட்டம் இருக்குது, அந்த ஜன்னல் மேலே பால் கேனை வச்சுருவேன்.
ஆ ஆ
எப்போ அந்த பால் கேனில் பால் ஊற்றிட்டு போயிடுவாங்க.
இப்போ பால் வைக்க.
இனி வந்து அந்த பால் கேனை அங்கே வைக்கிறதில்ல தம்பி, நீ வந்து உள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்புறம் போங்க அப்படின்னு சொன்னாராமா.
ஆ ஆ ஆ சரி, அவ்வளோ மோசமாக போச்சு.
ஆமாம், ஏன்னா இல்லைப்பா, எப்படின்னா அந்த அம்மா இறந்துட்டாங்கன்னா நான் தனியாளாக இருப்பேன், பசங்க பிள்ளைகள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க.
பால் ஊற்றுறதுக்கு ஆள் இல்லை. ஆ ஆ ஆ ஆமாம். எதுக்கு அவங்க வெளிநாட்டுக்கு போனாங்க? சம்பாதிக்கிறதுக்கு. சம்பாரிச்சுட்டு அங்கே செட்டில் ஆகிறதுக்கு.
சரி, அங்கே போய் அங்கேயே இருந்துட்டாங்க.
ஆமாம், அவங்க சௌகரியமாக இருக்கத்தான் அவங்க போயிருக்காங்க. இப்போ அதனால என்ன இருக்குது?
இல்லை, ஃபோன்லையும் பேச மாட்டேங்கிறாங்க.
அது பேச மாட்டாங்க,
முதல்ல கொஞ்சம் மெசே அப்புறம் மெசேஜாக வந்துட்டு இருந்தது, அந்த மெசேஜும் வர மாட்டேங்குது, பேசவும் மாட்டேங்கிறாங்க.
வராது. அதெல்லாம் நல்லதுக்கு தானே.
பையனும் பேச மாட்டேங்கிறா, பிள்ளையும் பேச மாட்டேங்கிறா.
ஆ அதை பற்றியெல்லாம் கவலையே படக்கூடாது பெருசுதில்.
ரெ ரெண்டு பசங்க ஒரு புள்ள அவங்களுக்கு.
ஆ
அப்போ ரெண்டு எல்லாருமே பேச மாட்டேங்கிற இந்த அளவு இந்த இந்த மாதிரி அப்படிங்க.
எல்லாம் சோழி சுத்தமாக எழுதி கொடுத்துட்டார்ல, அப்புறம் என்ன பேசாமல் இரு.
ஆமாம், எல்லாம் எழுதி கொடுத்துட்டாரு. அதுக்கும் பிறகு வந்து பேச்சுவார்த்தையே கம்மியாயிடுச்சு.
ம். ஆமாம், வந்துட்டு அவங்க பாட்டுக்கு வந்து ஒரு வாரம் லீவ் போட்டு அங்கே அந்த அந்த ஆஃபீஸரை போய் பார்க்கணும், இந்த ஆஃபீஸரை பார்க்கணும், அந்த சர்டிஃபிகேட் எடுக்கணும், இந்த சர்டிஃபிகேட் எடுக்கணும்னு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. போகிற எழுதி கொடுத்துட்டு ஜோலி முடிஞ்சுது.
அப்படி இருக்குதெல்லாம் எழுதி கொடுத்துட்டாரு.
ஆமாம், இதெல்லாம் நல்லதுக்கு தான்.
அது அதனால் வந்து யார் இப்போ இருக்க இருக்க பேசிகிட்டு தான் இருந்தாங்களாமா.
ம். கவலைப்படக்கூடாது. ஆ.
இப்போ அந்த அம்மாவுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலைங்கிறப்போ பேச்சுவார்த்தை ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம். சரி.
அதனால் அந்த அம்மா இறந்துடுச்சுன்னா நான் இருக்கிறேன், இப்போ நான் இறந்துடுச்சுன்னா சொல்கிறதும் கூட மக்களுக்கு சொல்கிறதும் கூட ஆள் இல்லை.
ம். ஆ.
அதனால் இந்த ஐயா என்ன பண்ணார், அந்த பால்கார் வீட்டுக்கு எல்லா நம்பர் கொடுத்து எல்லா விவரத்தையும் சொல்லி,
ம். எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாரு. ம். பால்கார் அவருக்கு முன்னாடி போயிட்டாருன்னா?
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி இருந்தாலும் யா அவங்க வந்து டெய்லி வர்றவங்க.
ஆமாம், பால்காரர் அவருக்கு முன்னாடி போயிட்டாருண்ணா
அதனால் அதனால் வந்து
அப்படி அதனால சொல்லி கொடுத்துருக்காரு. சரி, பால்காரர் போகிறதுக்கு முன்னாடி யாருக்கா ஒருத்தருக்கு சொல்லிட்டு போவார் விடு.
அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா ஏதோ திடீர்னு அந்த மாதிரி போயிட்டாலும் கூட சொல்லிடுங்க, ஏன்னா என் சம்சாரம் போய் நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாராமா.
ஆ. ம். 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 ஆ, இதெல்லாம் எல்லாருக்கும் அப்படித்தான். ஆ
சம்சாரம் போய் நான் ரொம்ப நாள் இருக்கிறக்கே ஆசைப்படல, நானும் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாராமா.
ஆ ஆ ஆ. சரி. ஆ.
அதனால் எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு தெரியாது.
சரி.
அதனால் இந்த நம்பர் பசங்க நம்பரெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு நம்பரெல்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி பே சொன்னாராமா.
ஆ. ம்.
அப்படின்னு அந்த தம்பி சொன்னாப்புல, இந்த மாதிரி அக்கா இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்களும் போய் பார்த்து வாங்க அவங்கள ஏன்னா ரொம்ப கஷ்டமாக பேசுகிறாரு பார்த்ததுனா அப்படின்னு முடியாமல் ஏதோ மனசுக்கு கஷ்டமாக பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு போது
ம். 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 ஆ. ம் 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 அவர் பால் ஊற்றிட்டு வந்துட்டாரா பால்காரர்?
அது டெய்லி காலையில் காலையில் போகிறவர் தானே.
நீ போய் அந்த அம்மாவுக்கு பால் ஊற்றிட்டு வந்து.
ம். இப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா.
அப்போ என்ன பாடு படுத்து படுக்கையாக கிடக்குறோம், ஏதோ ஆறுதலாக அனுப்பி வைக்க வேண்டியதா, வேறு என்ன பண்ண முடியும்?
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது, முடியல அப்படிங்கும்போது நம்மளும் போகலாம்.
முடியலங்கும் போது அனுப்பி வைக்க வேண்டியது. அதே அவர் பார்த்து பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பார்.
அவர் கவலைப்பட்டுட்டு தான் இருக்கிறாரு.
அதனால போய் சந்தோஷமாக அனுப்பி வச்சுட்டு வா. ம்
அப்புறம் சரி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு வெளிநாட்டில் பசங்க போனால் இப்போ ஒருத்தர் வர்றதில்ல, வெளிநாட்டிலையே இருந்துக்கிறாங்க, பேசுகிறதும் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம். ம் சரி.
அப்புறம் நான் இருந்துட்டு அடுத்த வீதியில் இருக்கிற பசங்களும் கூட அம்மா அப்பாங்களோட பேசாமல் தான் இருக்கிறாங்க, இதுக்கு இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொ சொன்னேன் அந்த பசங்கக்கிட்ட.
ம் ம் சரி.
ம், பால் கொண்டு வர்ற தம்பிக்கிட்ட தான் சொன்னேன், இந்த மாதிரி அடுத்த வீதியில் இருக்கிற பசங்களே பேசாமல் இருக்காங்க, எல்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்.
ம் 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 சரி
அதனால் நம்ம மழை நிற்கிட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம், சரிங்களா?
சரிம்மா. சரி. ம்.